ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலம் பட்டதாரிகளுக்கு ஒன்றிய அரசில் வேலை வாங்கித் தருவதாக கூறி முப்பத்து ஓரு லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக பாஜக விளையாட்டு பிரிவு முன்னாள் நிர்வாகி மீது பகீர் புகார் எழுந்துள்ளது. விளையாட்டில் வெற்றி பெற்ற ஆவணங்கள் இருந்தாலும் ஆவணங்கள் இல்லாவிட்டாலும் ஆவணங்களை உருவாக்கி வேலை வாங்கித் தருவதாக கூறி மனைவியுடன் சேர்ந்து மோசடியில் ஈடுபட்டதாக அளித்த புகாரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மனைவியுடன் தலைமறைவானவர் சிக்குவாரா? சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்து ஐந்து வயது ஜெயராம். இவரது மனைவி அஸ்வினி. ஜெயராம் சில ஆண்டுகளுக்கு முன்னர் பாஜகவில் செங்கல்பட்டு மாவட்ட விளையாட்டு பிரிவு துணைத் தலைவர் பதவியில் இருந்துள்ளார். அப்போது பொழிச்சலூரில் யங் ஸ்போர்ட்ஸ் ஆஃப் இந்தியா என்ற பெயரில் அலுவலகம், இணையதளம் உருவாக்கி ஆன்லைனில் வேலை தேடும் இளைஞர்களை குறிவைத்து மோசடியில் ஈடுபட்டதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக சங்கர் நகர் காவல் நிலையத்தில் காட்பாடியைச் சேர்ந்த லோகேஷ் என்பவர் புகார் அளித்துள்ளார். ஆன்லைனில் வேலை தேடியபோது ஜெயராமின் அலுவலகத்தில் இருந்து அழைத்து பேசியதாகவும் விளையாட்டில் சான்றிதழ் இருந்தால் ஒன்றிய அரசு பணி வாங்கித் தருவதாக கூறியதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி ஜெயராம் மற்றும் அவரது மனைவி அஸ்வினி, அலுவலக உதவியாளர் பிரியா ஆகியோரிடம் சிறுக சிறுக பதினேழு லட்சம் ரூபாய் வரை கொடுத்ததாக தெரிவித்துள்ளார். பின்னர் தேசிய புலனாய்வு பிரிவில் ஆய்வாளர் பணிக்கான கடிதம் கொடுத்ததாகவும் அந்த பணி ஆணை கடிதத்தை ஆய்வு செய்து பார்த்தபோது அது போலி என தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து ஜெயராமிடம் கேட்டபோது விரைவில் பணி கிடைக்கும் என கூறியிருக்கிறார். லோகேஷுடன் குடியாத்தத்தைச் சேர்ந்த டிசில்வா, திருத்தணியைச் சேர்ந்த தணிகாச்சலம், காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த திருப்பதி, வேலூரைச் சேர்ந்த பிரவீன் ஆகியோரும் பணம் கொடுத்து ஏமாந்துள்ளனர். அவர்கள் மொத்தமாக நாற்பத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்த நிலையில் அதில் திருப்பித் தந்த பணம் போக மீதமுள்ள முப்பத்து ஓரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் மோசடியில் ஈடுபட்டதாக தெரிவித்துள்ளனர். குறிப்பாக படித்த வேலையில்லா பட்டதாரிகள், விளையாட்டில் சிறந்து விளங்கிய வசதியான பட்டதாரிகளை குறிவைத்து அவர்களிடம் தான் சர்வதேச கிக் பாக்ஸிங் விளையாட்டு வீரர், பாஜக இளைஞரணி விளையாட்டுப் பிரிவில் உள்ளதாகவும் கூறியதுடன் முக்கிய நபர்கள் மூலம் ஒன்றிய அரசு பதவிகளை வாங்கித் தருவதாக தெரிவித்துள்ளார். விளையாட்டில் சாதனை படைத்த சான்று, பங்கேற்ற சான்று இருந்தால் போதும் என்றும், அப்படி சான்றுகள் இல்லாவிட்டாலும் சிலம்பம் போன்ற பயிற்சி அளித்து அதில் சான்றிதழை பெற்று பணி பெற முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனை நம்பியவர்களிடம் ஜெயராம், அவரது மனைவி அஸ்வினி ஆகியோர் வங்கி, கூகுள் பே மூலம் பணம் பெற்றதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த சங்கர் நகர் போலீசார் தனிப்படை அமைத்து ஜெயராமை தேடியபோது அவர் இருந்த வீடு மற்றும் அலுவலகத்தை காலி செய்துவிட்டு செல்போனையும் அணைத்து வைத்துவிட்டு தலைமறைவாகிவிட்டது தெரிய வந்துள்ளது.
இதனால் தனிப்படையினர் ஜெயராமின் தந்தை செல்போன் எண்ணை வைத்து ஜெயராம் உள்ளிட்ட குடும்பத்தினரை தேடி வருகின்றனர். பாஜக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட விளையாட்டு பிரிவு துணைத் தலைவராக இருந்த ஜெயராம் குறித்து அக்கட்சியின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் ரகுராமனிடம் கேட்டபோது அவர் மீது பல்வேறு புகார்கள் வந்ததால் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னரே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.